Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. Modi என்ன modi, அண்ணாமலை என்ன அண்ணாமலை, அவங்கள விட அதிகமான பொய்களை நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கட்சியுடைய முதல் ஆர்ப்பாட்டத்திலேயே மூன்று நிமிடம் தான் பேசுறாரு. அந்த மூன்று நிமிடத்திலே முப்பது பொய்கள் அளவுக்கு நிறைய பொய்களை அடுக்கி பேசியிருக்கிறாரு தவெக தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய். எந்த அளவுக்கு அப்படின்னா, இவர் பேசின ஒவ்வொரு வரியுமே வார்த்தையுமே பொய் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வரிக்கு வரி அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்முடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில இன்றைக்கு விஜய் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டம் என்பது அவருடைய மட்டமான அரசியலை வெளிக்காட்டிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பொது சிந்தனையோட ஒருத்தர் வந்து காவல்துறையோட லாக்அப் டெத்துக்கு எதிராக போராடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்தமாக காவல்துறையோடைய லாக்அப் டெத்துக்கு எதிராகவும் கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராகவும் அவர் குரல் கொடுப்பாரு. காவல்துறையை கண்டிச்சு பேசுவாரு, காவல்துறையில் செய்யக்கூடிய சீர்திருத்தத்தை பத்தி பேசுவாரு. ஆனா இன்னைக்கு விஜய் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு, அதாவது முதலமைச்சராக திரு ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு எங்கெல்லாம் காவல்துறையுடைய லாக்அப் டெத் நடந்திருக்கோ அந்த குடும்பத்தை மட்டும் அழைத்து வந்து அந்த குடும்பத்திற்கு மட்டும் இவர் நீதி கேட்கிறார். ஏன் அதற்கு முன்னாடி ஆட்சியில காவல்துறை லாக்அப் டெத்தே நடக்கலையா? அந்த காவல்துறை லாக்அப் டெத்தால குடும்பங்கள் பாதிக்கப்படலையா? அவங்களுக்கு இன்னும் நீதி கிடைக்காம இருக்கே, அவங்களுக்கு நீதி பெற்று தரணும் அப்படின்ற சிந்தனை உங்களுக்கு வரலையா? அது எப்படி செலக்டிவாக ஒரு குறிப்பிட்ட ஆட்சியில் நடக்கக்கூடிய அந்த மரணங்களை வைத்து மட்டும் நீங்க அரசியல் பண்றீங்க? அப்ப இதற்கு பேர் மட்டமான அரசியல் இல்லாம வேற என்னங்க? மூன்று நிமிடம் தான் பேசுறாரு, அதுல பல்வேறு பொய்களை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக பரப்பிட்டு தான் போயிருக்கிறாரு. முதல்ல இவர் என்ன சொல்றாரு? சாரி வேணா நீதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா இவர் பேசும்போது என்ன சொல்றாரு?
Ajith Kumar அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர். அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்லை. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
அஜித் குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, இருபத்தி நாலு குடும்பத்திற்கும் நீங்க வந்து சாரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், தவெகவுடைய மாநாடு முதன் முதல்ல நீங்க நடத்துனீங்கல்ல, அந்த மாநாட்டுக்கு வந்தவங்களும் சரி, மாநாட்டுக்கு வருபவர்களும் சரி, வரும் வழியிலையும் சரி, நிறைய பேர் இறந்து போனாங்கல்ல. குறைஞ்சபட்சம் அந்த குடும்பத்துக்கு உங்களுடைய தொண்டர்களுக்கு ஆறுதலாவது நீங்க சொன்னீங்களா? ஒரு வருத்தமா தெரிவிச்சீங்களா?
கட்சிங்கும் போது ஒரு தொண்டை, முக்கியமான தொண்டை திருச்சி மாவட்டத்தில் இறந்துட்டான். இதுவரை வந்து ஒரு அறிக்கை வெளியிடல, எதுவுமே செய்யல.
நேத்து மாநாட்டுல உளுந்து செத்தான். இன்னைக்கு என்ன தேதி? இது வரைக்கும் எதுவுமே சொன்னீங்களா?
எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையிலேருந்து வந்து அவர் விஜய் ரசிகராக இருக்கார், சரிங்களா? விஜய்க்காக எவ்வளோ உழைச்சிருக்காரு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. போகும்போது ஒரு இந்த மாதிரி ஒரு விபத்து ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அந்த மாநாடு திடலில் வந்து விஜய் வந்து ஒரு ஆறுதல் தெரிவிச்சிருக்கலாம். ஒரு ஃபோனு, ஒரு மெசேஜ் எதுவுமே வரல.
முதல்ல உங்க கட்சி தொண்டர்கள்ட்ட சாரி நீங்க கேளுங்க, அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து நீங்க பேசலாம். இது மட்டும் இல்லைங்க, இவர் இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்வது எந்த ஆதாரத்தின் அடிப்படைன்னே தெரியல. ஏன்னா இந்த கூட்டத்திலேயே ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு அப்படின்னா, மதுரை உயர்நீதிமன்றமே இருபத்தி நாலு கொலைகள் லாக்அப் டெத்துகள் இந்த ஆட்சியில நடந்திருக்குன்னு சொன்னதாக சொல்றாரு. ஆனா அப்படி எதுவும் நீதிபதி சொன்னதாக ஜட்ஜ்மெண்ட் காப்பியில இருப்பதாக தெரியல. அப்புறம் எப்படி இந்த இருபத்தி நாலு மரணங்கள் சொல்றாங்கன்னா, கடந்த நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி நாலு மரணங்கள் நடந்ததாக அஜித் வழக்குல வழக்கறிஞர்கள் ராஜராஜன், அருண் சுவாமிநாதன், அதிமுகவுடைய மாரிஸ்குமார் இவங்க சப்மிட் பண்ணாங்கள ஒரு சப்மிஷன், அதுலதான் அப்படி இருந்துச்சு. அந்த சப்மிஷனை சுட்டி காட்டி அரசு வழக்கறிஞர்கிட்ட என்னங்க நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி நாலு மரணங்கள் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி நீதிபதி விளக்கம் கேட்டாரு. இந்த விளக்கம் கேட்டதை ஏதோ நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி நாலு சம்பவங்கள் நடந்து விட்டதாக நீதிபதியே சொன்னதாக பரப்பி அதை நம்பிட்டு வெக்கமே இல்லாம தலைவரா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி நாலு மரணங்கள் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அந்த ஆதாரத்தை காட்டுங்க. காவல்துறை வெளியிட்ட அந்த டேட்டாவிலையும் அப்படி இல்லை. நாடாளுமன்றத்துல திருமாவளவன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு நாடாளுமன்றத்துல ஒன்றிய அரசு கொடுத்த அந்த பதிலையுமே அந்த டேட்டா இல்லை. ஒன்றிய அரசுடைய என்சிஆர்பிலேயாவது இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. எந்த அடிப்படையில இருபத்தி நாலு மரணங்கள் நடந்ததாக நீங்க சொல்றீங்க? இது மட்டுமா, இவர் என்ன சொல்றாரு?
சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்?
இதுவுமே ஒரு அப்பட்டமான பொய்ங்க. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் சிபிஐக்கு மாற்றியது அவமானம் அப்படின்ற வார்த்தையை எங்கேயுமே பயன்படுத்தவே இல்லை. மாறாக இவர் தான் சிபிஐ விசாரணைக்கு மாத்துங்க, அப்படி மாத்தல அப்படின்னா கோர்ட்டுக்கு போய் நாங்க மாத்த வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையே வெளியிட்டாரு. அப்போ சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டவர் எப்படி சிபிஐ விசாரணைக்கு மாற்றியது அவமானம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப எந்த அளவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மீது ஒரு பொய்யை அவர் கக்குறாரு பாருங்க. இது மட்டுமா, இவர் சொன்ன இன்னொரு பொய்யை பாருங்க.
அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் tvk சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
இதுவுமே ஒரு பொய் தான். அஜித் வழக்கை பொறுத்த வரைக்கும் கோர்ட் ஏற்கனவே நீதிபதி ஜான் தலைமையில ஒரு விசாரணையை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு தமிழ்நாடு அரசு மாத்திருங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொன்ன போது முதலமைச்சர் ஸ்டாலின் தான் சிபிசிஐடிக்கு மாத்தினாலுமே காவல்துறையை நாங்க காப்பாத்துறோம் அப்படின்ற குற்றச்சாட்டை யாராவது வச்சிருவாங்க, அதனால சிபிஐக்கு இதை நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தினாரு. அதாவது கோர்ட் வந்து சிபிசிஐடிக்கு மாத்த சொன்னதை ஸ்டாலின் அவர்கள் சிபிஐக்கு மாத்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? கோர்ட்டு பார்வையில தான் சிபிஐ விசாரணை நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா சிபிசிஐடி விசாரிச்சாலும் கோர்ட்டு தான் பார்வையிட போகுது, சிபிஐ விசாரிச்சாலும் கோர்ட்டு தான் பார்வையிட போகுது, அவங்களுடைய தலைமையில தான் இந்த விசாரணை நடக்க போகுது. இது கூட விஜய்க்கு தெரியல, போட்டு குழப்பி எடுக்கிறார். கோர்ட்டு விசாரணை பண்ணா அது வந்து எஸ்ஐடி விசாரணை தான், சிபிஐ விசாரணை பண்றதெல்லாம் கோர்ட்டு விசாரணைக்குள்ள வராது அப்படின்ற ஏதோ யாரோ ஒருவர் எழுதி கொடுத்ததை தப்பு தப்பாக ஒரு பொய்யாக மேடையிலே பேசியிருக்கிறார் விஜய். முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் சாத்தான்குளம் விஷயத்திலையும் அவர் சிபிஐ விசாரணை தான் கேட்டாரு. இப்ப அஜித்குமார் வழக்கிலையும் அவர் சிபிஐ விசாரணைக்கு தான் உத்தரவிட்டிருக்கிறாரு. இந்த லட்சணத்துல இவர் என்ன சொல்றாரு? சிபிஐக்கு பின்னாடி போய் ஏன் ஒளியுறீங்க, ஒன்றிய அரசுக்கு பின்னாடி போய் ஏன் ஒளியுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் சிபிஐ நேரடியாக வழக்கை விசாரிப்பதற்கு தடை இருக்கு. அந்த தடையை உடைத்து மிக நேர்மையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்திருக்கிறாரு. அப்ப சிபிஐக்கு பின்னாடி போய் ஒளிபவர்கள் யாராவது தமிழ்நாட்டை சிபிஐ நேரடியாக வழக்கை விசாரிப்பதற்கு தடையை போடுவாங்களா? என்னங்க லாஜிக் இது? என்ன லாஜிக்ல இவர் பேசுறாரு? யாருங்க போய் ஒன்றிய அரசு பின்னாடி ஒளிவது? முதலமைச்சர் ஸ்டாலினா இல்ல நீங்களா? அஜித்குமார் விவகாரத்துல போராட்டம் பண்றீங்கல்ல, கேள்வி கேட்கறீங்கல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கடலூர்ல ரயில் விபத்துல அப்பாவி மாணவிகள் சின்ன குழந்தைங்க வந்து இறந்து போச்சு. கேட் கீப்பரோடைய ரயில்வே நிர்வாகத்துடைய தவறுனால ரயில்வே நிர்வாகம் பழி போட்டாங்க வேன் டிரைவர் மேல. அது பொய்ன்னு தெரிஞ்சுச்சுல. ரயில்வேல ஏன் இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை வைக்கல, ரயில்வேல ஏன் கவாஜை வந்து பொருத்தல, ஏன் இப்படிப்பட்ட பாதுகாப்பற்ற சூழலை ரயில்வே நிர்வாகம் வச்சிருக்கு, ஏழாயிரம் கேட்டுக்கு மேல இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வேயை கண்டித்தோம், modi அரசை கண்டித்தோம். நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா? ஏன் பண்ணல? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக நான் குரல் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, ஐஐடிலையும் ஒரு மாணவிக்கு வன்கொடுமை நடந்துச்சே, அந்த மாணவிக்கு ஆதரவாக நீங்க ஏன் குரல் கொடுக்கல? நீட் தேர்வால பாதிக்கப்பட்டு தன்னுடைய உயிரை இழந்த அனிதாவை போய் சந்திச்ச நீங்க, அதற்கடுத்து வரிசையாக நிறைய குழந்தைகள் மாணவர்கள் நீட் தேர்வால இறந்தாங்களே, தற்கொலை பண்ணாங்களே, அவங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க ஏன் போல? அதற்காக ஏன் நீங்க ஒரு போராட்டத்தை பண்ணல? உங்க கட்சியை பிப்ரவரி மாசமே பதிவு பண்ணிட்டீங்க, எம்பி தேர்தலில் போட்டிட்டு இருக்கலாம், ஏன் எம்பி தேர்தலில் போட்டி இல்லை? அப்போ இதெல்லாம் நீங்க கவனிச்சு பாருங்களேன். எங்கெல்லாம் மாநில அரசுக்கு எதிராக போராட முடியுமோ அங்கெல்லாம் அவர் போராடுவார், குரல் கொடுப்பாரு. ஆனா எங்கெல்லாம் ஒன்றிய பாஜக அரசை நோக்கி கேள்வி கேட்கணுமோ போராடணுமோ அங்கெல்லாம் இவர் அமைதியா இருந்துக்குவாரு, பேசவே மாட்டாரு. அப்போ இங்க ஒன்றிய அரசு பாஜக பின்னாடி போய் ஒளிவது யாரு? நீங்க தான். இதோட நிக்கல, இன்னொரு பொய்யை காட்டுறேன் பாருங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்?
அண்ணா பல்கலைக்கழக வழக்காக இருக்கட்டும், அஜித்குமாருடைய வழக்காக இருக்கட்டும், நீதிமன்றம் தலையிடுவதற்கு முன்பே குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு சிறைப்படுத்தி அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்ட அரசு தான் இந்த அரசு. அண்ணா பல்கலைக்கழக வழக்குல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரும் கேட்ட போதும் சிபிஐ விசாரணை தேவையில்லை, தமிழ்நாட்டு அரசுடைய விசாரணையே நல்லா இருக்கு, அதனால தமிழ்நாடு அரசே இதை விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று ரத்து செய்து தமிழ்நாடு அரசை பாராட்டினாங்க கோர்ட்டு. பொள்ளாச்சி வழக்கை போல இழுத்தடிக்காம அண்ணா பல்கலைக்கழக வழக்கை மிக விரைவாக ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தி மிக விரைவாகவே ஞானசேகரனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த அரசு தான் தமிழ்நாடு அரசு. அது போக நீங்க சொல்றீங்களே நீதிமன்றம் எல்லாத்துலயும் தலையிடுமான்னு, நீதிமன்றம் எதுலையுமே தலையிடக்கூடாது என்று ஒரு அரசாங்கம் சொல்லவே முடியாது. இது ஜனநாயக நாடு பாஸ், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க.
இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
ஏன் உங்க வாயில ஆட்சி அரசு அப்படின்ற வார்த்தையெல்லாம் வராதா? சர்க்கார் அப்படின்ற இந்தி வார்த்தை தான் வருமா? இவர் நடிச்ச அந்த சர்க்கார் படத்தை வச்சு எவ்வளவு கேவலமாக சினிமா தரமாக இவர் பேசுறாரு பாருங்க. நான் என்ன கேட்கிறேன், எந்த முதலமைச்சராவது இது வரைக்கும் இப்படியான சம்பவங்கள் நடந்த போது சாரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? சாத்தான்குளம் சம்பவம் நடக்கும்போது edappadi palanisamy அவர்கள் வருத்தம் தெரிவிச்சாரா? என்னங்க சொன்னாரு? காவல்துறை எழுதி கொடுத்த அந்த அறிக்கையை அப்படியே வாசிச்சாரு. அவங்க வந்து உடல்நிலை ஏற்கனவே சரியில்லாம இருந்தாங்க, அதனாலதான் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அதை பேட்டியா கொடுத்தாரு. முதலமைச்சர் அப்படி பண்ணாரா? காவல்துறை இந்த சம்பவம் பண்ண உடனே அந்த குடும்பத்திற்கு போன் பண்ணி ஆறுதல் சொல்வதற்காக தான் சாரி என்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. இங்க முதலமைச்சர் பயன்படுத்தி அந்த சாரி அப்படின்ற வார்த்தை நிர்வாக தோல்விக்காக சாரி கேட்கல. இப்படியான சம்பவம் நடந்துருச்சு, நாமளே ஒரு குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்ல போறோம்னா நம்மளால ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா மன்னிச்சிருங்க, நான் இது மாதிரி இனிமேல் நடக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பிப்போம். அதை தான் முதலமைச்சர் பண்ணாரு. இது எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக சொன்ன அந்த வார்த்தையை வச்சு கேவலமாக மட்டமான அரசியலுக்கு நீங்க பயன்படுத்துறீங்களே, வெக்கமா இல்லையா விஜய்? அஜித்குமார் வழக்குல யாரையுமே பிடிக்காம காவல்துறை சொல்றதை கேட்டுட்டு காவல்துறை சொல்வதை அறிக்கையை வெளியிட்டுட்டு காவல்துறை மேல கொலை குற்றச்சாட்டு கூட பதிவு பண்ணாம காவல்துறை தப்பிக்க வைக்கக்கூடிய வேலையை அவர் செஞ்சாரு அப்படின்னா அவர் சாரி கேட்பதை நீங்க நிர்வாக தோல்வின்னு சொல்லலாம். ஆனா ஒரு குடும்பத்திற்கு ஆறுதல் வார்த்தையாக சொன்னதை சாரி சொல்லிட்டாரு, சாரி போதுமா அப்படின்னு சொல்லி கேட்பது மட்டமான அரசியலை தவிர வேற என்ன? அப்போ நீங்க பேசின அந்த மூன்று நிமிடத்திலேயே வரிக்கு வரி முழுக்க முழுக்க பொய்களையும் அவதூறுகளை மட்டுமே கட்டமைச்சு பேசியிருக்கிறீங்க. உங்களுக்கு அரசியல் ஒருபோதும் வராது. யாராவது தப்பு தப்பா எழுதி கொடுத்தா கூட அதை அப்படியே ஒப்பித்து போகக்கூடிய ஒரு கோமாளியாக தான் நீங்க இருப்பீங்க அப்படின்றத உங்களுடைய முதல் ஆர்ப்பாட்டமே இன்னைக்கு காட்டிருச்சு. ஏன் விஜய், நீங்க நேர்மையான ஆளாக இருந்தா இவ்வளவு பொய்களையும் அவதூறுகளையும் நீங்க பேசியிருப்பீங்களா? முதலமைச்சரை பத்தி நான் பேசுனதெல்லாம் தப்பா இருக்கு, அவதூறா இருக்கு, அதனால என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரி கேளுங்களேன், கேட்பீங்களா? விஜய் தான் இப்படி இருக்காருன்னு பார்த்தா இவருக்கு பின்னாடி பேச வந்து ஆதவ அர்ஜுனா அதுக்கு மேலங்க. விஜயாவது இருபத்தி நாலு கொலைன்றாரு, இவர் முப்பத்தோரு கொலைன்ட்டாரு.
முப்பத்தி ஓரு பேரும் எந்த மாவட்டத்தில் இருக்காங்களும் கூட எனக்கு தெரியாது. ஆனால் முப்பத்தி ஓரு பேர்ல நேற்று இருபது குடும்பங்களை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு கண்ணீரும் ரத்த கண்ணீராக மாறியது நேற்று.
இவர் முப்பத்தோரு கொலைன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பேச பேச பின்னாடி இருக்கக்கூடிய அருண்ராஜ் வந்து கையை காமிச்சு போதுமையா நிப்பாட்டியா, தலைவரே மூணு நிமிஷம் தான் பேசினாரு, நீ என்ன அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தடுத்து நிப்பாட்டினதை பார்க்க முடிஞ்சுச்சு. இது மட்டுமா, இந்த ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு, அதாவது ஒவ்வொரு அரசு கொலையிலும் ஒரு நியாயம் இருக்கு, எப்படி மனித உரிமைக்கு எதிராக குரல் கொடுத்தீங்களோ அதே மாதிரி குரல் விடுங்க சந்துரு சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற நீதிபதியான சந்துரு அவர்களை பார்த்து கேட்கிறாருங்க. என்னங்க பேச்சு இது?
நீதிபதி சந்துரு அவர்களே, உங்களுக்கு நீங்க ஒரு உண்மையானவர்கள், இல்லை என்றால் நீங்கள் வெளியிடுங்கள். எப்படி வந்து ஒரு மனித உரிமைக்கு எதிராக வந்து நீங்கள் குரல் கொடுத்தீங்களோ, இந்த அரசினுடைய உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும்.
இப்போ தலைவரும் சரியில்லை, தலைவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரியில்லை, தொண்டர்களாவது ஒழுக்கமா இருப்பாங்களா பார்த்தா ஒழுக்கன்றது எங்களுக்கு எழுதி வச்சாலும் வராது, சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தவெக போராட்டம் நடந்து முடிஞ்ச உடனேயே அந்த கம்பிகளை எல்லாம், கொடிகள் வந்து கட்டியிருப்பாங்கல்ல கொடி கம்பி, அதுல இருக்கக்கூடிய கொடியெல்லாம் அவுத்து போட்டு கம்பியை மட்டும் திருடிட்டு போற காட்சியை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த கான்ட்ராக்ட் எடுத்த மனுஷன், அந்த கம்பியை ஊன்றது கான்ட்ராக்ட் எடுத்த மனுஷன் புலம்பிட்டு போறாரு, கம்பியெல்லாம் காணாம போச்சுங்க, நூறு கம்பிக்கு மேல காணாம போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் அவர் புலம்பிட்டு போவதை பார்க்க முடிஞ்சுச்சு. இது மட்டுமா, நம்மளுடைய சென்னையில சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழே சாலைக்கு நடுவுல கம்பி வேலிகள் போட்டு அதற்கு உள்ள வந்துட்டு செடிகளை வளர்க்குறாங்க மாநகராட்சி. இதை வந்துட்டு துவம்சம் பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆக்கி உடைச்சு போட்டுக்கிறாங்க இந்த கும்பல். ரோஹிணி தேட்டர்ல எப்படி சீட்டுகள் எல்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போனாங்களோ அதே போல ஒரு கருங்காலித்தனமான செயலை இந்த ஆர்ப்பாட்டத்துல பண்ணியிருக்கிறாங்க விஜயுடைய ரசிகர்கள். நீதி கேட்டு தானே போராட்டம் வந்தீங்க, நீதி கேட்ட வந்து எதற்காக மாநகராட்சியுடைய தடுப்பு கம்பிகளை உடைக்கிறீங்க, எதற்காக உங்களுடைய கொடி கம்பிகளை திருடிட்டு போறீங்க, வீதி எல்லாம் வெறும் பிளாஸ்டிக் மேட்லாம் போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு அங்க குப்பை தொட்டி இருப்பதெல்லாம் தெரியாதா, ஓரமா போடணுன்ற புத்தி இல்லையா, நாளைக்கு வந்துட்டு அங்க துப்புரவு தொழிலாளர் தான் அந்த பணியை செய்யணும், நீங்களா பண்ணுவீங்க? அப்ப இந்த பொது சொத்துக்கு சேதம் அளிச்சிருக்காங்க தெரியுமா? இந்த பொது சொத்துக்கு எவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத கால்குலேட் பண்ணி விஜய் கட்சியிடம் தமிழ்நாடு அரசு பறிமுதல் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே மரக்காணத்துல வந்துட்டு ஒரு கலவரம் பண்ணதுனால அந்த கலவரம் பண்ணதுக்கு எவ்வளவு செலவு வருதோ அத்தனை செலவையும், அதாவது தமிழ்நாடு அரசுடைய பேருந்துகள் எல்லாம் பாமகவினர் எரிச்சாங்க. அப்போ பாமக தான் அந்த காசை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலேயே அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அறிவிச்சார்ல, அதே மாதிரி விஜய் கட்சியினர் பண்ண இந்த அட்டூழியங்கள் அத்தனைக்குமே விஜய் கிட்ட தமிழ்நாடு அரசு வசூல் பண்ணியே ஆகணும். நான் விஜய் கிட்ட சொல்றதெல்லாம் ஒரு விஷயம்தான். ஒரு அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா அது தப்பு இல்லை. ஆனா உள் உணர்வோடு மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டோடு அவர் அரசியலுக்கு வரணும். காவல்துறையோட லாக்அப் டெத் என்பது கண்டிப்பாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது எந்த ஆட்சியில் நடந்தாலும் அதை கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா ஒரு குறிப்பிட்ட ஆட்சியில் நடந்தா மட்டும்தான் கண்டிப்பேன், அது குறிப்பிட்ட ஆட்சியில் நடந்தா மட்டும்தான் அது குற்றம், மற்ற ஆட்சியில் நடந்தா அதை குற்றமாக பார்க்க மாட்டேன், இந்த ஆட்சியில் நடந்தா மட்டும்தான் பேசுவேன். ஒன்றிய அரசு ஏதாவது தமிழ்நாட்டை நோக்கி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக எந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நான் பண்ண மாட்டேன், எனக்கு தேவை சிஎம் நாற்காலி மட்டும்தான், நான் பிஎம்முக்கு எதிராக பேச மாட்டேன் அப்படிலாம் நீங்க அரசியல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் உங்களை ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. உங்களுடைய முதல் ஆர்ப்பாட்டமே நீங்க எவ்வளவு ஒரு மட்டமான அரசியல்வாதி அப்படின்றத நாட்டு மக்களுக்கு படம் போட்டு காட்டிருச்சு. இனியாவது திருந்துங்க விஜய். நன்றி.